ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் டு ஒட்டஞ்சத்திரம் போகிற லைனில் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா செம்மடப்பட்டியில இருந்து தெப்பம்பட்டி ஏரியாவில் ஒரு 1 ஏக்கர் 65 சென்ட் லேண்டு வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதோட விலை என்ன, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே நம்ம ஒரு தோட்டம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரியான ப்ராஃபிட் நம்ம கொஞ்சமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு தரமான ஒரு தோட்டத்தை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல இருந்து ஒட்டஞ்சத்திரம் போகிற லைனில் செம்மடப்பட்டிக்கு முன்னாடியே தெப்பம்பட்டி ஏரியா இருக்குது. அந்த தெப்பம்பட்டியில் தான் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. 1 ஏக்கர் 65 சென்ட் லேண்டு வந்து நமக்கு பட்டா நிலம். இது இல்லாமல் 35 சென்ட் வந்து பீமா லேண்டும் இருக்குது. சுற்றிலும் வந்து நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். மற்ற தோட்டத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கோழி பண்ணை வந்து இருக்குது. கோழி பண்ணை இருக்கிறதுனால நம்ம வந்து எது வேணாலும் வந்து நம்ம பண்ணிக்க முடியும். மாட்டு பண்ணை, இன்னும் வேறு பண்ணைகள் ஓரியன்டான எது பண்ணணுன்னாலும் நம்ம தாராளமாக செய்ய முடியும். இந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ் ரோடு வந்து இதுதான். இது வந்து பொதுப்பாதை. பொதுப்பாதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 30 அடிக்கு குறையாமல் ஃபேஸ் வந்து கிடைக்குது. அங்கே கடைசியாக வந்து ரெண்டாவது போஸ்ட் மரம் தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு பக்கத்தில் தார் ரோடு வந்து இப்போ புதுசாக போடுறாங்க. ஜல்லி எல்லாமே போட்டு வச்சுட்டு ரோடு போடுறாங்கன்னா எல்லா ப்ராசஸிங்கும் நடந்துகிட்டு இருக்குது. கொஞ்ச நாளில் வந்து ரோடு வந்து போட்டுருவாங்க. இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே உள்ளே போய் இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து மொத்தம் 100 தென்னை மரங்கள் இருக்குங்க. சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இதோட வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே ஒரு 7லேருந்து ஒரு 8 வயசு தான் இருக்கும். தோட்டத்தோட ஆரம்பம்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே நான் ஒரு ஓட்டு வீடு தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி இருந்து நமக்கு ஆரம்பிக்குது. இங்கேருந்து நமக்கு அங்கே கடைசியாக அங்கே ஒரு வேப்ப மரத்துக்கிட்ட முடியும். அது வரைக்கும் நமக்கு தார் ரோடு பேசிங்கில் நமக்கு வந்து கிடச்சிருக்குங்க. இப்போ நம்ம தோட்டத்துக்கு உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து நமக்கு வந்து ஃபினிஷிங் போட்டு கேட்டுமே போட்டு கொடுத்துருக்காங்க. நிறைய தோட்டங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். ஆனால் இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபினிஷிங் போட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே ஸ்டே பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரியான நமக்கு ஒரு ஓட்டு வீடுமே இருக்குது.
இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 2 போரு 2 சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒன்று ஃப்ரீ, ஒன்று பணம்.
ஒரு இது வந்து ஃப்ரீ சர்வீஸும் இன்னொரு இது வந்து பணம் கட்டுற மாதிரியும் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் டேங்க்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. நீங்கள் வாங்கி அப்படியே வந்து அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரியான எல்லா ஃபெசிலிட்டியோட தான் அமைஞ்சிருக்கு. உள்ளே பார்த்தோம் அப்படின்னா தென்னை மரங்கள் மட்டும் இல்லாமல் கொய்யா மரம் இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து கோழி பண்ணைகள் வந்து அமைச்சிருக்காங்க. சாலிடாக எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு 500 கோழி வந்து வளர்க்கலாம். அதுக்கு மேலேயே நம்ம பண்ண முடியும். நம்ம ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷனில் தான் சொல்கிறோம். ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் டு ஒட்டஞ்சத்திரம் போகிற லைனில் மெயின் ஹைவேஸில் இருந்து இந்த இடத்துக்கு அதிகபட்சமே ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து 6 கிலோமீட்டர் தான் வரும். அதுக்கு மேலே வந்து அது நாங்கள் சொல்கிறதே மேக்ஸிமமான லிமிட்டு தான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சுற்றிலுமே வந்து தார் ரோடு வந்து புதுசு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போது தெரியும். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலிமா ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த தோட்டத்தோட முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வேலி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதிலேருந்து அப்படியே வரும். மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த ஓட்டு வீட்டுக்கிட்ட இருந்து ஆரம்பித்து அப்படியே இங்கே வரும். இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் இது வந்து செவல மண்ணுன்னு சொல்லுவாங்க. அதாவது செம்மண் மாதிரி தான். ஆனால் இது வந்து சேம்பருக்கு ஏற்ற மண். சேம்பர்கள் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து இந்த மண்ணு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சுற்றிலும் வந்து நமக்கு ஃபினிஷிங் ஆகி நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் நமக்கு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. போர் வந்து இங்கே கிடச்சிருதுங்க. இன்னொரு போர் வந்து அதோட கார்னரில் வந்து கிடச்சிருது. பின்னாடி வந்து கொய்யா மரமும் ப்ளஸ் வந்து மாமரமும் வச்சுருக்காங்க. இந்த இடத்த பற்றின வேறு ஏதாவது தகவல் தேவை இல்லை இந்த இடத்த விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனல் கால் பண்ணலாம். இதுக்கு பின்னாடியும் வந்து நமக்கு ஸ்பேஸ் வந்து நிறையவே இருக்குது. கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சு அதில் வந்து விவசாயம் பண்ணிவிட்டு செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் வந்து உண்மையிலேயே ரொம்ப கன்வீனியண்ட்டான இடம்னே சொல்லலாம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும், தாய்மார்களுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.